ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 19/12/1979. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சுலபமாக நினைவு செய்வதற்கான வழி, தன்னை இறை சேவாதாரி என்று நினைத்து கொள்ளுங்கள். பாப்தாதா இன்று தன்னுடைய சகயோகி மற்றும் சகஜயோகி குழந்தைகளை, அதாவது யாருடைய பெயரே இறை சேவாதாரி என்றிருக்கிறதோ அந்த மாதிரி குழந்தைகளை பார்த்து எப்பொழுதும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. குதாயி கித்மத்கார் அப்படின்னா, குதா அப்படின்னா இறைவன், தந்தை என்ன கித்மத் அதாவது சேவை கொடுத்துருக்குறாங்களோ அந்த சேவையிலேயே எப்பொழுதும் முழுமையாக ஈடுபட்டு இருக்கிறவங்க. குழந்தைகளுக்கும் விசேஷமாக இந்த போதை இருக்கணும் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. நம்ம அனைவருக்கும் இறைவன் என்ன சேவை கொடுத்திருக்கிறாங்களோ அந்த சேவையிலேயே நாங்கள் முழுமையாக ஈடுபட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விசேஷ போதை இருக்கணும். காரியம் செஞ்சுக்கிட்டே யார் காரியத்தை கொடுத்தாங்களோ அவரை ஒரு பொழுதும் மறப்பதில்லை. ஸ்தூல காரியங்கள் செஞ்சாலும் கூட இந்த உடலால் செய்யும் சேவையும் இறை சேவைதான். நேரடியாக தந்தை டைரக்ஷன் கொடுக்குறாங்க. உடலால் செய்யும் சேவையிலும் கூட தந்தையினுடைய கட்டளைப்படி செஞ்சிட்ருக்கிறேன் அப்படிங்கிற நினைவு இருந்தது அப்படின்னா ஒரு பொழுதும் தந்தையை மறக்க முடியாது. எப்படி ஏதாவது விசேஷ ஆத்மாவிடமிருந்து ஏதாவது விசேஷ காரியம் கிடைக்குது அப்படின்னா, எப்படி இன்றைய நாட்களினுடைய ஜனாதிபதி யாரிடமாவது நீங்கள் இந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த நபர் அந்த காரியத்தை செஞ்சுக்கிட்டே ஜனாதிபதியை ஒரு பொழுதும் மறக்க மாட்டார். சகஜமாகவும் இயல்பாகவும் அவருடைய நினைவு இருக்கும். விரும்பாட்டால் கூட எதிரில் அவர்தான் வந்துக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி உங்கள் அனைவருக்கும் இந்த காரியத்தை உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை கொடுத்திருக்கிறார். காரியம் செஞ்சுக்கிட்டே கொடுத்தவரை எப்படி மறக்க முடியும்? அப்படி சுலபமான நினைவிற்கான வழி எப்பொழுதும் தன்னை இறை சேவாதாரி அப்படின்னு நினையுங்கன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. ஒருவேளை இலை கூட அசையுது அப்படின்னா அந்த இலையை அசைப்பவரும் தந்தை தான் அப்படின்னு பக்தி மார்க்கத்தில் புரிஞ்சிக்காமலேயே கூறிய ஒரு பழமொழி இருக்குது. மேலும் அதை அனைவரும் ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறாங்க. ஆனால் அந்த இலைகளை தந்தை அசைப்பது கிடையாது. நாடகப்படி அவை அனைத்தும் நடந்துட்டுருக்குது அப்படிங்கிற இந்த ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. இந்த வர்ணனை ஏதோ ஒரு ஸ்தூலமான இலைகளை பற்றியது அல்ல. ஆனால் கல்பவிருட்ச மரத்தின் முதல் இலைகள் நீங்கள்.
நீங்கள் அனைவரும் சங்கமயுகத்தினுடைய பொற்காலத்து இலைகள். யார் தந்தை மூலமாக இரும்பிலிருந்து தங்கம் ஆகிட்டாங்க, அப்படி இந்த சைத்தன்ய இலைகளை இந்த நேரம் நேரடியாக தந்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. எண்ணத்துல கூட எது தந்தையினுடைய எண்ணமாக இருந்ததோ அதுவே உங்களுடையதாக இருக்கணும் அப்படிங்கிறது தந்தையினுடைய கட்டளை. ஒவ்வொரு எண்ணமும் தந்தைக்கு சமமானது. ஒவ்வொரு வார்த்தையும் தந்தைக்கு சமமாக, ஒவ்வொரு செயலும் தந்தைக்கு சமமாக இருக்கணும். அதாவது இந்த ஸ்ரீமத்தினுடைய ஆதாரத்துல தான் உங்கள் அனைவருடைய எண்ணம் ஓடுது. அப்படி இந்த நேரம் இலைகள் உங்கள் அனைவரையும் ஸ்ரீமத்தின் ஆதாரத்தில் ஒவ்வொரு நேரமும் தந்தை நடத்துகிறாங்க. ஒவ்வொரு இலையும் அசையுது அப்படின்னா நடத்து வைக்கிறார். ஒருவேளை ஸ்ரீமத்துக்கு புறம்பாக எண்ணம் செஞ்சீங்க அப்படின்னா கூட அது வீணான எண்ணமாக ஆகிடுது. இந்த பழமொழி இருக்குது இல்லையா, அது பக்தியின் காலத்தினது அல்ல, ஆனால் சங்கமயுகத்தின் வர்ணனை. அப்படி நீங்கள் அனைத்து இலைகளும் தந்தையின் ஸ்ரீமத் படி அசைறீங்க, அதாவது நடந்துட்டு இருக்கீங்க தான் இல்லையா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கீங்க தான் இல்லையா? நடத்தி வைப்பதற்கான வேலையோ தந்தையினுடையது. இருந்தும் இவ்வளவு கடினமா ஏன் அனுபவம் ஆகுது? சுமை அனைத்தையும் தந்தை எடுத்துக்கிட்டாங்க, இருந்தும் ஏன் எப்பொழுதும் மேலே பறப்பதே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. லேசான ஒன்று எப்பொழுதும் மேலே பறந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ லேசாக இருக்கணும். ஒவ்வொரு எண்ணத்தையும் தந்தை செய்விக்கிறாங்க அப்படின்னா கூட அதே மாதிரி இருக்கணும். எப்படி நடத்தி வைப்பீங்களோ அப்படியே நடப்போம் அப்படின்னு இதுவும் உங்கள் அனைவருடைய உறுதிமொழியாக இருக்குது இல்லையா? மேலும் நாம் நடக்க செய்வோம் என்பது தந்தையினுடைய உத்தரவாதமாக இருக்குது. அப்படின்னா புத்திக்கு என்ன கட்டளை கொடுக்கப்பட்டிருக்குது? புத்திக்கு தந்தை என்ன காரியம் கொடுத்திருக்கிறாங்களோ அதை தெரிஞ்சிருக்கீங்க தான் இல்லையா? புத்தியினுடைய அமர்வதற்கான ஸ்தானம் தந்தையிடம் இருக்குது. செய்ய வேண்டிய காரியம் உலக சேவைக்கானது. ஆகையினால எங்கே அமர வைப்பீங்களோ, எப்படி நடத்தி வைப்பீங்களோ அங்கே செல்வோம் அப்படிங்கிற பழமொழி இருக்குது. எங்கே அமர வைப்பீங்களோ, எப்படி நடத்தி வைப்பீங்களோ அங்கே செல்வோங்கிற பழமொழி இருக்குது. உடல் மூலமாகவோ அல்லது புத்தி மூலமாகவா? உடல் மூலமாகவா அல்லது புத்தி மூலமாகவா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. உடலோடு சேர்த்து மனதையும் கொடுத்துருக்கீங்களா அல்லது உடலை மட்டும் கொடுத்துருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
உடல் மற்றும் புத்தியால் எங்கு அமர வைப்பீங்களோ, எப்படி நடத்தி வைப்பீங்களோ, என்ன செய்விப்பீங்களோ, என்ன உணவு அருந்த கொடுப்பீங்களோ அதையே செய்வோம் அப்படிங்கிற இந்த உறுதிமொழி செய்து கொடுத்துருக்கீங்க இல்லையா? அப்படி புத்திக்கான உணவு சுத்த எண்ணம். என்ன அருந்த கொடுப்பீங்களோ அதையே அருந்துவோம் என்பது உறுதிமொழி. அப்படின்னா பிறகு வீணான எண்ணங்களின் உணவை ஏன் அருந்துறீங்க? எப்படி வாய் மூலமாக தரமற்ற உணவை, அசுத்தமான உணவை அருந்த முடியாது, அதுபோலவே புத்தி மூலமாக வீணான எண்ணம் மற்றும் அசுத்த எண்ணம் அப்படிங்கிற உணவை எப்படி அருந்த முடியும்? என்ன அருந்த கொடுப்பீங்களோ அதை அருந்துவோம் என்பது பின்பு தவறாகி விடுகிறது. சொல்வதையும் செய்வதையும் சமமாக ஆக்குறவங்க நீங்க தான் இல்லையா? ஆகையினால மனம் மற்றும் புத்திக்காக இந்த உறுதிமொழியையும் நினைவில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சகஜ யோகி ஆகிடுவீங்கன்னு பாபா சொல்றாங்க. தந்தை சொன்னாங்க, உடன் நீங்கள் செஞ்சீங்க. தன்னுடைய சுமையை தன்மேலேயே வைக்காதீங்க. எப்படி செய்வது, எப்படி நடந்து கொள்வது அப்படிங்கிற இந்த சுமையிலிருந்து லேசாக ஆகாமல் உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியாது. ஆகையினால் ஸ்ரீமத் படி என்ன அளவிலாவது சென்று கொண்டே இருந்தீங்க அப்படின்னா கடின உழைப்பிலிருந்து பாதுகாக்கப்படுவீங்க. அநேக குழந்தைகளினுடைய கடின உழைப்பின் விதவிதமான ரூபத்தை, அதாவது போஸை பாப்தாதா பார்க்குறாங்க. முழு நாளில் அநேக குழந்தைகளின் அநேக போஸ்களை தந்தை பார்க்குறாங்க. தானியங்கி கேமரா இருக்குது. அறிவிலை சேர்ந்தவங்களோ அனைத்தையும் வதனத்திலிருந்து தான் காப்பி செஞ்சிருக்கிறாங்க. எப்பொழுதாவது வதனத்தில் வந்து இங்கே என்னென்ன பொருட்கள் இருக்கின்றன அப்படின்னு பாருங்க. என்ன வேண்டுமோ அது உடனே கிடைக்கும். நீங்கள் அனைவரும் தருவீங்க என்று உடனே கூறுவீங்க. வதனத்தை பார்க்க விரும்புகிறீங்களா அல்லது அங்கே இருக்க விரும்புகிறீங்களா அப்படின்னு தந்தை கேட்குறாங்க. ட்ரையல் செய்வோம்னு சொல்கிறாங்க. சந்தேகமாக என்ன அதற்காக ட்ரையல் செய்வீங்க? உங்கள் அனைவரையும் அழைப்பதற்காகத்தான் பிரம்ம பாபா வதனத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. பிறகு ஏன் சம்பன்னம் ஆவதில்லை? மிக சுலபமாகவே சம்பன்னமாக முடியும்னு சொல்கிறாங்க பாப்தாதா. ஆனால் துவாபர யுகத்திலிருந்து மற்றதை கலக்கும் சமஸ்காரம் அதிகமாக இன்னும் இருக்குது. முதல்ல பூஜையில் கலந்தீங்க, தேவதைகளுக்கு குரங்கு முகத்தை போட்டுட்டீங்க, சாஸ்திரங்களில் இந்த மாதிரி கலந்துருக்கீங்க. எது தந்தையினுடைய வாழ்க்கை கதையோ அதில் குழந்தையின் வாழ்க்கை கதையை கலந்திருக்கீங்க. அதே போலவே இல்லறத்தில் தூய்மையான இல்லறத்துக்கு பதிலாக தூய்மையற்ற இல்லறத்தை கலந்துட்டீங்க.
இப்பொழுது கூட ஸ்ரீமத்தில் மனம் சொல்லும் வழியை கலந்துடுறீங்க. ஆகினால கலப்படம் ஆன காரணத்தினால எப்படி உண்மையான தங்கம் லேசாக இருக்கும்? மேலும் அதில் கலப்படம் ஆகுது அப்படின்னா பாரமாக ஆயிடுது. அதே போல தான் ஸ்ரீமத், அதாவது உயர்ந்த வழி லேசாக ஆக்குது. மனம் சொல்லும் வழி கலந்துடுறதுனால சுமையாக ஆயிடுறீங்க. ஆகையினால நடந்து கொள்வதில் கடினம் அனுபவம் ஆகுது. ஆகையினால ஸ்ரீமத்தில் கலப்படம் செய்யாதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. எப்பொழுதும் லேசாக இருப்பதனால வதனத்தின் அனைத்து காட்சிகளையும் இங்கே இருந்து கொண்டே பார்க்க முடியும். இந்த உலகத்தின் ஏதோ ஒரு காட்சியை தெளிவாக பார்த்துட்ருக்கிறோம் என்று அப்படி அனுபவம் ஆகும். என்ன சக்தியை மட்டும், அதாவது மனம் மற்றும் புத்தியை எப்பொழுதும் மனம் சொல்லும் வழியிலிருந்து காலியாக வைங்க. மனதை ஓட விடுவதற்கான பழக்கம் மிகவும் இருக்குதான் இல்லையான்னு கேட்குறாங்க. ஒருமுகப்படுத்துறீங்க, இருந்தும் மற்ற வழிகளில் சென்றுடுது. பிறகு கடுமையான முயற்சி செய்யறீங்க. அது செல்லாமல் இருப்பதற்கான வழி எப்படி? இன்றைய நாட்களில் ஒருவேளை யாராவது கட்டுப்பாட்டில் வருவதில்லை, மிகவும் தொந்தரவு செய்கிறாங்க, மிகவும் ஓடி ஆடுறாங்க அல்லது பைத்தியமாகிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஊசி போடுறாங்க இல்லையா? அதன் மூலம் அவங்க சாந்தமாக ஆயிடுறாங்க. அதே மாதிரி ஒருவேளை என்ன சக்தி உங்களுடைய கட்டுப்பாட்டில் வரல அப்படின்னா அசரீரி ஆக்குக அப்படிங்கிற இன்ஜெக்ஷன் போட்டுடுங்க. பிறகு தந்தையிடம் வந்து அமர்ந்துடுங்க. பின்பு என்ன சக்தி வீணாகாது. அப்படி அமரக்கூட தெரியாதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அமர்வதற்கான வேலை மட்டும்தானே கொடுத்துருக்குறோம், வேற என்ன கொடுத்துருக்குறோம்? இப்பொழுதே மிகவும் சுலபம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்க. புத்திக்கு கடிவாளம் போட்டுட்டு பிறகு எடுத்துடுறீங்க. ஆகையினால மனம் வீணான விஷயங்களின் கடும் உழைப்பில் வந்துடுது. வீணாக உழைப்பதிலிருந்து விடுபட்டுடுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. தந்தைக்கு தன்னுடைய குழந்தைகள் கடுமையாக உழைப்பதை பார்த்து இரக்கம் வரும் இல்லையா? ஒவ்வொரு குழந்தையும் தந்தையுடன் சேர்ந்து ஆசனத்தில் மிகவும் சௌகரியமாக அமர்ந்துடுங்க என்று தான் தந்தை சொல்கிறார். ஆசனதாரி ஆகி தன்னுடைய ஸ்தூல கர்மேந்திரியங்களை மற்றும் சூட்சம சக்திகளை, அதாவது மனம் புத்தி சமஸ்காரத்தையும் தன்னுடைய ஆணைப்படி நடத்தி செய்யுங்க. ஆசனதாரியாக இருந்தீங்க அப்படின்னா ஆணையிட முடியும். ஆசனத்திலிருந்து கீழே இறங்கி ஆணையிடுறீங்க. ஆகினால கர்மேந்திரியங்களும் ஏற்றுக்கொள்வதில்லை. இன்றைய நாட்களில் முட்கள் நிறைந்த, அதாவது உலகிய ஆசனங்களுக்காகவும் போராட்டம் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கும் சிம்மாசனதாரி ஆகுங்க அப்படிங்கிற வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தும் கீழே ஏன் வந்துடுறீங்க? கீழே வருவது அப்படின்னா சேவகன் ஆவது. யாருடைய சேவகன்? தன்னுடைய அநேக கர்மேந்திரங்களுடைய சேவர்களுக்கும் சேவகனாக ஆகிடுறீங்க. ஆகையினால கடின உழைப்பு செய்கிறீங்க.
ஈஸ்வரிய சேவகன் ஆகுங்க, ஈஸ்வரிய சேவாதாரி ஆகுங்க. சேவகனுக்கும் சேவகனாக ஆகாதீங்க. ஈஸ்வரிய சேவையை ஆசனத்தில் அமர்ந்து கொண்டே கூட செய்ய முடியும். கீழே வருவதற்கான அவசியமே இல்லை. தந்தை தன்னுடன் அமர வைக்க விரும்புகிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? சங்கமயுக கணவன் மற்றும் மனைவி ஆவதற்கு பதிலாக அடிமையாகிடுறீங்க. ஆகினாலும் உண்மையான தலைவனின் உண்மையான தலைவிகளாக, அதாவது மனைவிகளாக ஆகுங்க. யார் எப்பொழுதும் அனைவரது பார்வையிலிருந்தும் விலகி பர்தா அணிந்திருப்பாங்களோ, அதாவது முகத்தை மறைக்கும் அங்கி அணிஞ்சிருக்கிறாங்களோ, அவங்க மேலே யாருடைய பார்வையும் விழறதில்லை. அப்படி மாயா கிட்ட இருந்து பர்தா அணிந்தவராகி தலைவனுடன் வந்து அமர்ந்துடுங்க. பிறகு அனைத்து அடிமைகளும் உங்களுடைய சேவையில் ஆஜராகி இருப்பாங்க. என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இன்று கடின உழைப்பிலிருந்து விடுபட்டுடுங்க. எப்பொழுது சகஜ யோகியாகி ஆசனத்தில் அமர்ந்து தந்தையின் கூடவே அமர்ந்துடுங்க. இப்பொழுது குஜராத் மற்றும் இந்தூர் வந்திருக்கிறார்கள் இல்லையா? அப்படி பர்தா அணிந்தவர்களாக ஆகிடுங்க. அதாவது இன்டோர் ஆகிடுங்க. அதாவது வாசலுக்கு உள்ளேயே இருந்துருங்க. அப்படி இந்தூரை சேர்ந்தவங்க எப்பொழுதும் இன்டோரில் இருக்கிறீங்க தான் இல்லையா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. வெளியே வருவது இல்லை தான் இல்லையா? ஒவ்வொரு ஜோனும் தன்னுடைய வளர்ச்சியை நன்றாக கொண்டிருக்கிறாங்க. குஜராத்தை சேர்ந்தவங்களும் இந்த ஹாலையே நிரப்பிட்டாங்க. இப்போ குஜராத்தை சேர்ந்தவங்க தன்னை ஃபுல்லாக்குங்க. பிறகு விரைவிலேயே வதனத்தில் மிக சௌகரியமாக அமருவீங்க. இப்பொழுதும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பிரம்ம பாபா குழந்தைகளை வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்றுட்டு இருக்கிறாங்க. குஜராத்தை சேர்ந்தவங்க என்ன செய்வீங்க? குஜராத்தை சேர்ந்தவங்க மிக சப்தமாக ஒலி எழுப்பும் மைக்கை இங்கே கொண்டு வாங்க. ஸ்தூலமான ஒலி எழுப்பும் மைக்கு கிடையாது, சைத்தன்ய மைக். அந்த மாதிரி சக்திசாலியான மைக் செட்டை கொண்டு வாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. அது பிரத்யட்சத்தாவினுடைய ஓசையை நாலாபுறங்களிலும் மிக சப்தமாக பரப்பட்டும். நல்லது. இந்தூர் ஜோனை சேர்ந்தவங்க என்ன கொண்டு வருவீங்கன்னு பாபா கேட்குறாங்க. இந்தூர் ஜோனிலிருந்து சக்திசாலியான டிவி செட்டை கொண்டு வாங்க. அதன் மூலம் உலகத்துக்கு அழிவினுடைய காலம் தெளிவாக தென்படட்டும். மேலும் எதிர்காலத்தின் ஒளிமயமும் தென்படட்டுங்கிறாங்க. இப்போ என்ன செய்யணும்னு புரிந்ததான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி நபர்களை தயார் செய்யுங்க. அவங்களுடைய அனுபவத்தின் டிவி மூலமாக உலகின் விநாசம் மற்றும் சாட்சாத்காரத்தின் காட்சி கிடைச்சிடணும். அப்படி இரண்டு மண்டலங்களை சேர்ந்தவர்களும் அந்த மாதிரி செட்டை தயார் செய்து வாங்க.
அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரியான இறை உதவியாளர்களுக்கு எப்பொழுதும் கடின உழைப்பிலிருந்து விடுபட்ட, எப்பொழுதும் யுக்தி யுக்தாக எண்ணம் மற்றும் காரியம் செய்பவர்களுக்கு எப்பொழுதும் தந்தையினுடைய ஸ்ரீமத்து பிரகாரம் ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியத்தை செய்யக்கூடிய, எப்பொழுதும் சொல்வது மற்றும் செய்வதை சமமாக ஆக்கக்கூடிய அந்த மாதிரி எப்பொழுதும் சொல்லையும் செயலையும் இருக்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். அடுத்து விசேஷமாக டீச்சர்களுக்காக பாப்தாதா சொல்கிறாங்க. டீச்சர்கள் விசேஷமாக முயற்சி செய்வது எந்த விஷயமாக இருக்கணும்? சேவைக்கு தகுதியான குழந்தைகளின் நுணுக்கமான முயற்சி எதுன்னு கேட்குறாங்க. எண்ணத்தினுடைய சோதனை தான் நுணுக்கமான முயற்சி. எண்ணத்தில் நினைவு மற்றும் சேவையினுடைய சமநிலை இருந்ததா? எண்ணத்தில் நினைவு மற்றும் சேவையினுடைய சமநிலை இருந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. ஒவ்வொரு எண்ணமும் சக்தி நிறைந்ததாக இருந்ததா? சேவைக்கு தகுதியான குழந்தைகளின் எண்ணம் ஒரு பொழுதும் வீணானதாக இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் உலகத்துக்கு நன்மை செய்கிறவங்க, உலக மேடையில் நடிச்சிட்டு இருக்கிறவங்க. உங்களை முழு உலகமும் காப்பி செய்து ஒருவேளை உங்களுடைய ஒரு எண்ணமாவது வீணாக இருந்தது அப்படின்னா அதை அனைவரும் காப்பி செய்வாங்க, பின்பற்றுவாங்க. தனக்காக மட்டும் செய்யலை, ஆனால் அநேகர்களுக்காக காரணமானவராகிட்டீங்க. எப்படி உங்களுடைய சேவையின் லிஃப்ட் என்ற கிஃப்ட்டும் கிடைக்கிது, அநேகர்களுடைய சேவையினுடைய பங்கு கிடைச்சிருது. அதே போலவே ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது காரியம் செய்கிறீங்க அப்படின்னா அநேகர்களுக்கு வீணானதை கற்றுக் கொடுப்பதற்கு பொறுப்பாளராக ஆகிடுறீங்க. ஆகையினால இப்போ வீணான கணக்குக்கு முடிவு கட்டுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. எப்படி இன்றைய நாட்களில் அறிவியல் சாதனங்கள் மூலமாக மனதினுடைய ஒருமுகப்பாட்டை சோதனை செய்கிறாங்க. லண்டன் மற்றும் வேறு இடங்களில் செய்தாங்க இல்லையா? இது அறிவியலினுடைய சாதனம். ஆனால் உங்களுடைய ஒவ்வொரு அடியிலும் தன்னுடைய சுய சோதனைக்கான சாதனம் கூடவே இருக்கணும். எப்படி அவங்க சோதனைக்கான கருவிகளை தன்னுடன் வச்சுக்கிறாங்க? மேலும் சோதனை செய்யும் நேரத்தில் மேலே போடுவாங்க. சேவைக்கு தகுதியான குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நேரமும் சோதனை செய்வதற்கான கருவியை உடன் வச்சுக்குவாங்க. அப்படி டீச்சர் ஆவது என்பது சிறிய விஷயம் அல்ல. பெயர் கிடைப்பது மட்டும் இல்லை, ஆனால் பெயரின் கூடவே செய்ய வேண்டிய வேலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பாப்தாதா. சேவைக்கு தகுதியான குழந்தைகளிடம் வீணானவை ஒரு பொழுதும் இருக்கவே கூடாது.
ஒருவேளை நீங்களே வீணான எண்ணம் வருது என்று சொன்னீங்க அப்படின்னா மற்றவர்கள் என்ன செய்வாங்க? மற்றவர்களோ தீய எண்ணங்களில் சென்றுடுவாங்க. பொதுவாகவே ஒவ்வொருவரும் கவனம் வைக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் மிக நுணுக்கமான கவனம் வைக்கணும். எண்ணத்தினால் கூட சேவை நடக்கணும். ஒருவேளை எண்ண சக்தியை சேவையில் பிஸி ஆக்கிட்டீங்க அப்படின்னா வீணானவை இயல்பாகவே அழிந்துடும். எப்படி இன்றைய நாட்களின் இளைஞர்களினுடைய கூட்டத்தை ஏதாவது காரியத்தில் பிஸி ஆக்குவதற்காக முயற்சி செய்கிறாங்க. அதன் மூலம் இளைஞர்களுடைய சக்தி நஷ்டம் ஏற்படுத்தும் காரியங்களின் பக்கம் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக சில இடங்களில் மழைநீர் வீணாக சென்று விடுது அப்படின்னா அணை கட்டி வீணாக செல்வதை பயனுள்ளதாக ஆக்கிடுறாங்க. அப்படி எண்ணத்தினுடைய சக்தி எது வீணானவைகளில் சென்றுடுதோ அவற்றை சேவையில் பிஸியாக வச்சிங்க அப்படின்னா வீணானவைக்கு பதிலாக சக்திசாலியாக ஆயிடும். எண்ணம், சொல், காரியம் மற்றும் ஞானத்தின் சக்திகள் எதுவுமே வீணாக செல்லக்கூடாது. ஆகினால் அந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் மற்றும் அனைத்து சக்திகளை சிக்கனப்படுத்துபவர்கள் தான் நீங்கள் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பொதுவாகவே குடும்பத்தில் கூட ஒரு வேளை சிக்கனமானவர்களின் வீடாக இல்லை அப்படின்னா அதுவும் நல்ல முறையில் நடக்க முடியாது. அதே மாதிரி ஒருவேளை பொறுப்பாளர் ஆகியிருக்கும் குழந்தைகள் சிக்கனமானவர்களாக இல்லை அப்படின்னா சென்டரும் சரியாக நடக்காது. அது எல்லைக்குட்பட்ட குடும்பம், இது எல்லைக்கு அப்பாற்பட்ட குடும்பம். ஆகினால் அதிகப்படியான செலவாக எண்ணத்தில், வார்த்தையில், சக்திகளில் என்னென்ன செய்தோம் அப்படின்னு சோதனை செய்யணும். பிறகு அதை மாற்றணும். நுணுக்கமான முயற்சி என்பது அனைத்து பொக்கிஷங்களின் சிக்கனமான பட்ஜெட்டை தயாரிப்பது, மேலும் அதன் அனுசாரம் நடந்துக்கிறது. பட்ஜெட்டை தயாரிக்க தெரியும் இல்லையா? எப்படி ஸ்தூல பொக்கிஷங்களின் வரவு செலவை எழுதுறீங்க, அதே மாதிரி இந்த சூட்சும வரவு செலவு கணக்கையும் எழுதுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பொறுப்பாளர் ஆகியிருக்கீங்க, தியாகம் செஞ்சிருக்கீங்க, அதற்கான பிரத்யட்ச பலனாக சென்டர் கிடைத்தது, மாணவர்கள் கிடைச்சாங்க. இப்போ இன்னும் முன்னேறி செல்லுங்க. எவ்வளோ செய்தீங்களோ அந்த அளவு கிடைச்சது. இப்போ பிரஜைகளும் பக்தர்களும் உங்களுடைய சரணை வந்தடைவாங்க. இப்பொழுது இந்த பிரத்யட்ச பலனை காண்பீங்க. தந்தைக்கு சமமாக பட்டமும் கிடைத்திருச்சு. இயற்கையும் அவரவர்களுடைய சக்திக்கு ஏற்றபடி தாசியாக ஆகிக்கொண்டே இருக்குது. இப்போ இதில் இன்னும் முன்னேறி செல்லுங்க. இந்த பிரத்யட்ச பலன் அவசியம் கிடைக்கிது. ஆனால் இதை சுவீகாரம் செய்யாதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. இப்பொழுது என்ன அளவில் கூட சேவாதாரி ஆகுங்க. வார்த்தைகளின் சேவையையோ 7 நாள் பாடம் எடுப்பவர்களும் செய்கிறாங்க. உடலால் செய்யும் சேவையையும் அனைவரும் செய்கிறாங்க. ஆனால் உங்களுடைய விசேஷ சேவை, மனதால் செய்யும் சேவை, இந்த விசேஷத்தை கடைபிடித்து விசேஷ வரிசை எண்ணை எடுத்துக்குங்க. அனைவரும் திருப்தியாகத்தான் இருக்கீங்க, மேலும் திருப்தியாகவும் இருக்கணும்.
எங்கு என்ன டைரக்ஷன் கிடைத்தாலும் அதன் பிரகாரம் நடக்கணும். இதுவும் அநேகர்களுக்கு பாடம் கற்பிப்பதற்கு பொறுப்பாளர் ஆகிடுறீங்க. வாயினால் கற்பிப்பவராக இன்றி நடைமுறை பாடம் கற்பிப்பவர் நீங்கள் நன்றாகவோ உயரை தாண்டுதல் செஞ்சிருக்கீங்க. இப்போ என்ன செய்யணும்? தாண்டுவதன் அடுத்த நிலை பறப்பதற்கானது. எப்பொழுதும் அவ்யக்த வதனத்தில் உடல் அற்றவராகி உடலற்ற நிலையில் நிலைத்திருந்து பறந்து கொண்டே இருங்க. அசரீரி நிலையில் பறந்து கொண்டே இருங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. நல்லது. வரதானம், உயர்ந்த முயற்சி மூலமாக இறுதி முடிவில் முதல் எண் பெறக்கூடிய பறக்கும் பறவை ஆகுக. உயர்ந்த முயற்சி மூலமாக இறுதி முடிவில் முதல் எண் பெறக்கூடிய பறக்கும் பறவையாகுக. இறுதி முடிவில் முதல் எண் பெறுவதற்காக இதயபூர்வமான அழியாத வைராக்கியம் மூலமாக கடந்த கால விஷயங்களை சமஸ்காரம் என்ற விதையை எரித்திடுங்க. அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை ஈஸ்வரிய நியமங்கள் மற்றும் மரியாதைகளை எப்பொழுதும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற விரதம் எடுங்க. மற்றும் மனதின் எண்ணங்கள் மூலமாக, வார்த்தைகள் மூலமாக மற்றும் உறவு தொடர்பு மூலமாக நிரந்தரமாக மகாதானி ஆகி புண்ணிய ஆத்மா ஆகி தானம் புண்ணியம் செஞ்சுக்கிட்டே இருங்க. எப்போ அந்த மாதிரி உயர்ந்த உயரை தாண்டுதல் செய்யும் முயற்சியாக இருக்குமோ அப்போது பறக்கும் பறவையாகி இறுதி முடிவில் முதல் எண்ணில் வருபவராக ஆகிடுவீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன், உள் உணர்வு மூலமாக வாயு மண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குவதுதான் இறுதி நேரத்தில் செய்யும் முயற்சி மற்றும் சேவையாகும். உள் உணர்வு மூலமாக வாயு மண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குவதுதான் இறுதி நேரத்தில் செய்யும் முயற்சி மற்றும் சேவையாகும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.